ஸோ பிக் பாஸில் நேற்று சௌந்தர்யா கிட்ட ஒரு பக்கம் வந்து விஜய் விஷால் மன்னிப்பு கேட்டிருக்காரு. எதுக்குன்னு தெரியுமா? சௌந்தர்யா வந்து ஒரு கேரக்டர் அசாசினேஷன் மாதிரி ஒரு விஷயத்தை பேசிட்டு அதுக்கப்புறம் மன்னிப்பே கேட்காம இருந்தார்ல, அதை பற்றினு நேற்று சௌந்தர்யா கிட்ட ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. ஆனால் அதுலேயும் பொய்யா தான் பேசியிருக்கார், உண்மையை பேசலை. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஜாக்லினை பற்றியும் சில விஷயங்கள் பேசியிருக்கார், எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலை புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் பார்க்குறீங்க. ஸோ தயவு செய்து லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு ஸோ நேற்று நீங்கள் எபிசோடில் விஜய் விஷால் மற்றும் சௌந்தர்யா வந்து ஜாக்லினை பற்றி பேசுகிற கிளிப்பு மட்டும் தானே பார்த்துருப்பீங்க. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12 நிமிஷம் நடந்த கான்வர்சேஷன். அதில் பேசுவோம். விஜய் விஷால் வந்து பேசுகிறார், எனக்குன்னு வெளியே பெரிய கூட்டமே இருக்குங்க, மாபெரும் கூட்டம் எனக்கு இருக்குது, தெரியாதா? நான் வீட்டுக்குள்ளே வரும்போது எனக்காக ஆடியன்ஸோடு தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி பாக்கியலட்சுமி சீரியலில் ஒரு ஆடியன்ஸ் கிடைச்சதுல அதை பேஸ் பண்ணி பேசுகிறாரு. அதை தவிர்த்து இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் எனக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்ப்ளோர் கொடுக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக இந்த ஜாக்லின் மாதிரி ஆட்கள் இருக்காங்களே, ஜாக்லின் மாதிரி ஆட்கள் நான் வெளியே போனால் அந்த மாதிரி ஒரு 100 1000 பேர் ஜாக்லின் இருப்பாங்க. அந்த 1000 ஜாக்லின் நான் எப்படி சமாளிக்க போகிறேன், அதில் நான் எப்படி சினிமா பண்ண போகிறேன், அதில் சினிமாவில் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறேன்ற மாதிரி எக்ஸாம்பிள் கூட ஜாக்லினை வச்சு தான் ஒரு கம்பேரிசன் பண்ணிருக்காரு. நல்லா நல்லா வருவீங்க சார், சூப்பராக. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கடந்த 4 வருஷமாக என் லைஃப்பில் வேறு யாரையும் நெருங்க விட்டது இல்லையா. ஸோ அவர் லைஃப்பில் அவர் உண்டு, அவர் லைஃப் உண்டா. ஸோ இந்த வீட்டுக்குள்ளே வந்தோடனே எனக்குள்ளே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், புதுசு புதுசான பாண்டிங், ஃப்ரெண்ட்ஷிப்லாம் உருவானது நல்லா இருக்கு. ஸோ அதுதான் சௌந்தர்யா சொல்லியிருப்பாங்களே, விஜய் விஷால் வந்து ஃபேவரட் பிளேயரு, கப்பு விட்டு கொடுத்துறேன்னு சொன்னது எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லியிருப்பாங்களே, அதைத்தான் இங்கே சொல்கிறாரு. நான் வந்து இங்கே கப்பு வேணும் இதுக்கெல்லாம் நான் சொல்லவே இல்லை, கப்பு வேணும்லாம் நான் சொல்ல மாட்டேன். அதை நம்மளை மீறி நம்மளை தாண்டி மக்கள் கையில் தான் இருக்குது. இந்த ஷோவை பொறுத்தவரையும் நான் என்னை தேட வந்திருக்கேன், என்னை ஃபைன் பண்ண வந்திருக்கேன், எனக்குள்ளே இருக்கிற குவாலிட்டிஸ் எல்லாம் வெளியே எடுத்துகிட்டு வர வந்திருக்கேன், அதுக்கு தான் இந்த ஷோக்கு வந்திருக்கேன்ற மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் டிஸ்கஷன் போது. கப்பு அவருக்கு வேண்டாமாங்க, அதில் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட வேல்யூ அருண் பற்றிலாம் பேசினார்ல, அதெல்லாம் நான் பயங்கரமாக பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தார். ஓகே, இது ஒன்று. அடுத்து சௌந்தர்யா வந்து சொல்கிறாங்க, சௌந்தர்யா கூட ஒரு ப்ராப்ளம் ஆச்சு இல்லை, ஸோ விஜய் சேதுபதி வந்து 24 ஹவர்ஸில் டெலிகாஸ்ட் ஆச்சு, அது உங்கள் மனசுக்குள்ளே சாரி கேட்டுங்கன்னு சொன்னார்ல, கடைசி வரையும் அந்த தப்பை ரியலைஸே பண்ணல. இவர் இந்த இடத்துல வந்து என்ன தெரியுமா பேசுறாரு, சௌந்தர்யா வந்து ஒரு ரூல் பிரேக் பண்ணிட்டு அந்த கால் மேலே அந்த உட்கார்ந்துருப்பாங்களே தட்டு வச்சுட்டு சத்யாவோட கேப்டன்சில, அதுதான் நாங்கள் பேசணும், இவன் ஏன் வந்து வெளியே இப்படி ப்ரொட்டஸ்ட் பண்ணுறா, இந்த மாதிரி ஏன் பண்ணிட்டு இருக்கான்னு இதை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம். அதைத்தான் விஜய் சேதுபதி வந்து டீ கடையில் உட்காந்துட்டு பேசுகிற மாதிரி இருக்குன்னு சொன்னாரு, அதுதானே தவிர்த்து நாங்கள் வேற எதுவுமே பேசலன்னு சொல்றாரு. விஷால் அவர்களே, ஒரு பொய்யை எப்படிலாம் 2-3 இடத்துல ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அப்படியே இங்கே ஒரு பொய் பேசுறீங்க பார்த்தீங்களா? மன்னிப்பு கேளுங்க, உண்மையை சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டீங்கன்னா ஓகே. ஆனால் அந்த இடத்துலயும் ஒரு ஏமாத்துதல், அதுலேயும் வந்து ஒரு விஷயத்தை இப்படி பண்ணுதல்னு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆனால் ஒன்றுத்துக்கு ஒன்று சளைச்சதில்லைன்னு சொல்லிக்கலாமே. ஓகே, ஸோ அந்த இடத்துல இதை சொல்கிறாரு. உடனே நான் உங்ககிட்ட வந்து பேசலாம் தான் பார்த்தேன், ஆனால் நீ பேசுகிற மனப்பான்மையில் பேசுகிற சுச்சுவேஷனில் இருக்கேன்னு எனக்கு தெரியல சவுண்டு, அதனால தான் நான் இப்படி பண்ணேன், நான் ஜென்யூனாக தான் வந்து சாரி கேட்கணும்னு நினச்சேன், அதுக்கப்புறம் நீ பேசுறதுக்கு டைம் கொடுத்து விட்டுட்டேன் அப்படின்றது தான்.
ஸோ இங்கே வந்து விஷால் வந்து எந்த ஒரு வெளியே ஒரு பார்ட்டிலையோ எந்த மாதிரி ஒரு விஷயத்துலையோ போய் கலந்துக்க மாட்டான். இங்கே இருக்கிற விஷால் தான் ரியலான விஷால், வெளியே வந்து ஒரு இந்த மாதிரி இருப்பான்ற மாதிரி சொல்கிறாரு. எப்பா உன் வாயும் உன் உருட்டு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு, சொல்லிட்டு போங்கன்ற மாதிரி இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே நிறைய பேர் வந்து முதுகில் குத்துறாங்க. ஓகே, ஸோ நிறைய பேர் முதுகில் குத்துற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்போ தான் வந்து அருண் சொன்னான், ஒரு பவுண்டரிஸ் வச்சுக்கோ, ஒரு பவுண்டரிஸை வச்சு அதுக்குள்ளே ட்ராவல் பண்ணு, அலட்சியமாக எதையுமே பார்க்காத அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் சொன்னால். அதுக்கப்புறமா தான் நான் கேமை கேமாக விளையாட ஆரம்பித்தேன், எதையுமே விட்டு கொடுக்குறேன். அருணு கூட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வேல்யூ பண்ணே தவிர விட்டு கொடுக்கணும்னு நான் சொல்லலை. ஸோ எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப முக்கியன்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி பேசுகிறார். ஓகே, அதுக்கப்புறம் என்னோட கேப்டனாக ஆனதுக்கப்புறம் எனக்கு நல்லா இருக்குது, நான் ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ கேப்டன் ஆகி நிறைய விஷயங்கள் நல்லா தான் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இதுக்கு நடுவில் மஞ்சுரியாக இருக்கட்டும் பல பேர் என்னை டிஸ்டர்ப் பண்ணதெல்லாம் கூட டேக்கிள் பண்ணியிருக்கேன்ற மாதிரி விஷால் பேசுகிறார். அப்போ சொல்கிறாரு, சௌந்தர்யா நீ கூட கேப்டன் ஆகும் சௌந்தர்யா, நீ கேப்டன் ஆனீங்கன்னா பல விஷயங்கள் நல்லா தான் நடக்கும், சூப்பராக நடக்கும், நீங்கள் கேப்டன் ஆயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன் சார் நீங்கள் வேறு கேப்டனு சௌந்தர்யா, அதுக்கு பெஸ்ட்டு அவங்களே சொல்லிக்கிறாங்க, பெஸ்ட்டு பெர்ஃபார்மர் வாங்கணும், அதுக்கப்புறம் கேப்டன்சி வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அதெல்லாம் சௌந்தர்யாக்கே தெரிஞ்சு போச்சு நடக்காதுன்ட்டு. அதுலேயும் குறிப்பாக வந்து ஜாக்லின் வந்து வேற மாதிரி பண்ணுறா, அந்த துரோகம், ஜாக்லின் வந்து துரோகம் பண்ணிட்டான்னு நான் சொன்னல, அவள் பல இடத்துல எனக்கு அப்படி தான் பண்ணியிருக்கா. முத்துக்குமரனோட கேப்டன்சிக்கும் அன்னைக்கு அப்படி தான் பண்ணா, எனக்கும் அப்படி தான் தோணுச்சு. ஸோ எனக்கு தோணுதானே நான் சொன்னேன், இதில் என்ன தப்பு இருக்குது? அவள் வந்து அப்படி கேள்வி கேட்குறா, அதை கேள்வி கேட்டு எக்ஸ்பிளனேஷன்லாம் வாங்குறா, வாங்கிட்டு அதை வீக்கெண்டில் எடுத்துன்னு வந்து சொல்லி மாட்டி விட்டுறான்னு. எப்பா நீ ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிற, அந்த கம்ப்ளைண்ட் அவங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க, இந்த எக்ஸ்பிளனேஷன் மீறியும் அந்த கம்ப்ளைண்ட் இருக்கா? நீ ஒரு உன் பார்வையில் ஒன்று இருக்குது, அதை அவங்க எக்ஸ்பிளனேஷன் கிளாரிஃபை கொடுக்க வேண்டியது அவங்களோட கட்டாயம். அதை மீறி அதை நினச்சுன்னா அது உன்னோட தப்பு. அந்த கிளாரிஃபிகேஷனே பேசக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னா என்னது இது? அப்போ நீ உன் இஷ்டத்துக்கு வாயில வர்றது எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிடலாமா விஷால்? அது எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா தப்பாங்க இருக்கு. அதை வீக்கெண்டில் எடுத்துன்னு வந்து ப்ரொடெக்ட் பண்ணி வேற மாதிரிலாம் காட்டுறா. இதுதான் அடிக்கடி பண்ணிட்டு இருக்கா ஜாக்லின். 2 வாரமாக குத்திக்கிட்டே இருந்தா, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தா, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பண்றா, எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் அடிக்கடி கேமராமேன் ஃபோக்கஸ் வைப்பார்ல வீக்கெண்டில், இந்த வாட்டி வைக்கணும் ஜாக்லினுக்கு ஃபோக்கஸ், அப்போ எவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாரு. ஓகே, அதுதான் நான் கேட்டேன், வச்சாங்களா விஷால் நேற்று பயங்கரமான ஃபோக்கஸ் சாட்டர்டே எபிசோடில் வச்சாங்களா? நான் வீக்கெண்டில் பார்த்துக்கிறேன், என்ன வேணாலும் பேசணும், வீக்கெண்டில் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு வாய் பேசுனீங்க. சௌந்தர்யா கிட்ட ஃபோக்கஸ் வச்சாங்களா? சௌந்தர்யாக்கும் விஷாலுக்கும் இவங்கெல்லாம் ஃபோக்கஸ் வச்சா என்ன சார் அந்த மூஞ்ச காட்டும் வாயை பேசுனீங்களே. ஜாக்லினுக்கு ஃபோக்கஸ் வைக்கட்டும், ஜாக்லின் இது ஆகணும், அந்த எக்ஸ்பிரஷன் பார்த்து ரசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களே சார், அந்த எக்ஸ்பிரஷன் இப்போ ரசிக்கிற மாதிரியே வந்திருக்கு சார். அதான் சொல்கிறேனே, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், கர்மா is boomerang sir. நீங்கள் அடுத்தவனுக்கு நல்லது நினச்சா நல்லது வரும், அடுத்தவனுக்கு கெட்டது நினச்சா கெட்டது வந்து தான் உங்களை அடிக்கும் அப்படின்றது கிளியர் கட்டாக புரிஞ்சிருக்குன்றதோட வீடியோ முடிக்கிறேன். Bye guys.